அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TNSET exam சம்மந்தமாக ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிக்கை செய்தி அப்படின்னு சொல்லி இந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து நிறையா பிஜிடிஆர்பி ஸ்டூடெண்ட்ஸு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பத்திரிக்கை செய்தி பொறுத்த வரைக்கும் இன்னமும் டிஆர்பி போர்டில் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோடு வந்து பண்ணலை. ஓகேங்களா? மேபி ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவுக்குள்ளே இந்த பத்திரிகை செய்தி டிஆர்பி போர்டில் வந்து அப்லோடு வந்து பண்ணுவாங்க. ஏன் எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நியூஸுங்கிறது ஃபேக் நியூஸா இல்லை ட்ரூ நியூஸா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ படிக்கிறீங்க, ரெடி ஆயிருங்க. ஓகேங்களா? நம்ம அதை தான் சொல்லியிருப்போம். லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், வரக்கூடிய காலகட்டங்கள் மிக மிக முக்கியமானது. டிஆர்பி போர்டில் அடுத்த என்ன எக்ஸாம் வரும், எப்போ எது சொல்லுவாங்க அப்படிங்கிறது தெரியாது, யாருமே நம்பாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா 2025 இன்று வந்து பார்த்தீங்கன்னா 14 தேதி ஆகுது. டிஆர்பிலேருந்து ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் வந்து கிடைக்கல. பட் அடுத்தடுத்த எக்ஸாம் என்ன எக்ஸாம் அப்படின்னு சொல்லி டிஆர்பி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் பிஜிடிஆர்பி எக்ஸாமும் இருக்க போகுது. கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். இந்த பத்திரிகை செய்தி பொறுத்த வரைக்கும் நம்ம நிறையா நாள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த TNSET exam வந்து பார்த்தீங்கன்னா எப்போ கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? மாநில தகுதி தேர்வு செட்டு 2024ஆம் ஆண்டிற்கான அறிவிக்கை எண் 01/2024 20/3/2024 அன்று மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் மூலம் வெளியிடப்பட்டது. இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. தேர்வுக்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அரசாணை டி எண் 278 உயர்கல்வி H1 துறை நாள் 17/12/2024 படி மாநில தகுதி தேர்வினை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நடத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. இது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி அவங்க கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணல, பிறகு வந்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க விட்டுட்டாங்க. பட் அதுக்கப்புறமா ஒரு 6 to 7 month வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இனிமேல் இந்த TNSET exam வந்து டிஆர்பி போர்டே வந்து எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்டோடைய அரசாணையில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுவும் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதுதான் அவங்க ஃபஸ்ட்டு 2 லைனில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நிலையில் யூஜிசி வழிகாட்டு நெறிமுறையின் அடிப்படையில் மாநில தகுதி தேர்வு வருகின்ற 25 2025 மார்ச் மாதம் 6, 7, 8, 9 ஆகிய தேதிகளின் கம்ப்யூட்டர் பேஸ்டு மூலம் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. தேர்விற்கான நுழைவுச்சீட்டு ஆல் டிக்கெட் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் தேர்வு தேதிக்கு 7 நாளுக்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செய்யப்படும். அதனை பதிவிறக்கம் செய்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்ட் ஒரு 4 பேராகிராஃப் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது ரொம்ப 6 to 7 month மேலே ஆகுது. மறுபடியும் இந்த TNSET exam வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இதில் வந்து சொல்லலை. ஆல்ரெடி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, அப்ளை பண்ணியவங்களுக்கு நாங்கள் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் பேராகிராஃபில் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருப்பாங்க. தேர்வுக்கான நுழைவுச்சீட்டு, ஓகேங்களா? இதுக்கு மீனிங் என்னென்னா ஆல்ரெடி நம்ம அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ணவங்களுக்கு உண்டான அந்த ஆல் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு முன்னாடி ஒரு 7 நாளுக்கு முன்னாடியே வந்து எங்களுடைய வெப்சைட்டில் வந்து கொடுத்துருவோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசாக TNSET exam வந்து அப்ளை பண்ண முடியாதது அப்படிங்கிறது நமக்கு கிளியராக இது தெரியுது. இருந்தாலும் இந்த பத்திரிகை செய்தி டிஆர்பி போர்டுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் இன்னும் அப்லோட் ஆகலை. சப்போஸ் ஒன்ஸ் அப்லோட் ஆயிருக்கு அப்படின்னா அதை பற்றியும் நம்ம விரிவாக வந்து பார்ப்போம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்ன சார் இப்போ திடீர்னு வந்து மார்ச் மந்த்து 6, 7, 8, 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை நாள் வந்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 நாள் தான் இருக்குது. ஸோ இந்த 19 நாளில் நாளையிலேருந்து கணக்கு பண்ணிக்கிட்டால் கூட 19 நாள் தான் இருக்குது. இந்த 19 நாளும் நீங்கள் கொஞ்சம் சின்சியராக வந்து படிங்க. ஆக்சுவலாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு அட்லீஸ்ட் 1 மந்த்துக்கு முன்னாடினாச்சும் அவங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் கிடையாது. நாங்கள் சொல்கிற டேட்டில் தான் நீங்கள் எழுதுனா நாங்கள் எப்போ வேணால் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ TNSET exam apply பண்ணிக்கிறீங்க. இந்த எக்ஸாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஏன்னா வரக்கூடிய காலகட்டங்கள் மிக மிக முக்கியமானது. ஒன்ஸ் TNSET exam clear பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் காலேஜ் டிஆர்பி வந்து எழுத முடியும். காலேஜ் டிஆர்பி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 4000 போஸ்டிங் இருக்குது. அது டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.